கடைசி என்னன்னா, இந்த இப்ப ரீசெண்டா இந்த வாரம் உணர்வுல கூட போட்டிருக்கோம். என்ன அதாவது வந்து அற்புத பெருவிழாக்கள்னால குருடர் பார்க்கிறாரு, செவிடர் கேட்கிறாரு, முடவர்கள் நடக்கிறார்கள்லாம் சொன்னது போக, அற்புத பெருவிழாக்களினால் வழுக்கை தலையில் முடி வளர்கிறது டக்குன்னு பாத்துக்கிறேங்க. உங்க தலையில முடி உதிரதை தடுக்க வேண்டுமா, வாங்க நாங்க ஜெபம் பண்ணி உங்க தலை வழுக்கையா சொட்டையாகாம நாங்க தடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப புதுசா கிளம்பியிருக்காங்க. இந்த பவுல் டாசனா ஏதோ ஒருத்தன் பவர் பவர் பாதிரியார் சொல்றான் அவன் பேர். ஒரு டிவிடியை கொடுக்குறான். முந்திலாம் வந்துகிட்டு திருநீர் கொடுப்பாங்க, ஏதாவது வாங்கிட்டு போன்னு வாங்க. இப்ப டிவிடியை கொடுக்குறான், சாக்கு அடிச்சு விடுறான் என் புட்டு பேரும்.
கழுத்து பயங்கரமா வலிக்குது. இத பிடிங்க. இங்க பாருங்க, அந்த டிவிடி பிடிச்ச உடனே எவ்வளவு பவர் இறங்குது பாத்தீங்களா? இந்த வருஷத்து முதல் டிவிடி தான். இதுல பயங்கர பவர் இருக்கு. Thank you Jesus. ஆண்டவர் நல்லவர், அவர் கிருபை.
அந்த மாதிரி ஆக்கி விட்டு கடைசி என்ன நிலைமை, அவரு வாங்க இப்ப நான் வந்து உங்களுக்கு ஜெபிக்க போறேன், இப்ப வந்து உங்களுடைய மண்டையில இப்ப முடி கொடுக்கறதெல்லாம் நிக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜெபம் பண்ணிட்டு ஒரு சீப்பை கொடுத்து சீவ சொல்றாரு. சீ ஃபாதர் முடி உழுகுறது நின்றுச்சு அப்படின்னு உடனே அல்லேலூயா அப்படின்றாங்க. டக்குன்னு உடனே அல்லேலூயா சொல்லுங்க, அவன் தேவனை மகிமைப்படுத்துங்கன்றாங்க.
What is your problem?
Hair loss first.
Huh?
Hair loss.
Hair loss.
Yeah.
Have you got a comb?
Yeah, I have.
Comb பண்ணுங்க. Now look at this. Hair loss. அவங்களுக்கு பயங்கரமா முடி கொட்டுது, சரிங்களா அப்படின்னு அவங்க சொன்னாங்க. பயங்கரமா முடி கொட்டுன்னு சொல்லி சீவிட்டே இருக்காங்க.
கொஞ்சமா கொட்டு.
கொஞ்சம்னா ஒரு முடி,
ஒன்னு ரெண்டு.
ஒரு முடி, ஒரு முடின்னா கொஞ்சமா? அது ஒரு முடி கொட்டுறது கொஞ்சம் சொல்லலாமா? அது ஒண்ணுமே கிடையாது. பாருங்களேன், இப்ப வந்து நம்ம ஒண்ணுமே செய்யாம வந்து ஹீல் ஆறாங்க. நானும் பார்த்தேன், முடி கொட்டுறது உடனே நிக்குது. இங்க வந்தோடனே
ஹல்லேலூயா.
சேலஞ்ச் பண்ணி கூட்டிட்டு வாங்களேன் சிஸ்டர், ஒரு முடி கூட வராது, சீவுங்க. Thank you Jesus. எல்லாரும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord. எவ்வளவு நேரம் பண்றாங்க பாருங்க.
கூட கொட்டல பாஸ்டர். கொட்டல பாஸ்டர். கொட்டல பாஸ்டர்.
இங்க பாருங்க, ஒரு முடி கூட கிடையாது. ஒரு அலையிலேயே சொல்லுவோமா? பாருங்க, இவங்களுக்கு முடி பயங்கரமா கொட்டி இருந்த முடி ஒரு முடி கூட இதுக்கு முன்னால ஒரு ஒரு வாட்டி எவ்வளவு முடி வரும்?
அவ்வளவு வரும். அவ்வளவு வரும். எவ்வளவு வரும்? கொஞ்சம்.
அவ்வளவு வருமா? இப்ப பாருங்க எவ்வளவு வந்திருக்குன்னு.
இதுதான் வல்லமை. ஒரு அலையிலேயே சொல்லுவோமா?
முடிவு அப்படியே உருவுனா மொத்தமா வந்துன்னா ஒண்ணுமே இருக்காதுடா, அது அப்பப்பதான் உருந்துகிட்டே இருக்கும். செட்டிங் பண்ணி சொல்லி கொடுக்குறாங்க. சொல்லி கொடுக்க கடைசியில் என்னன்னா அல்ல அதுலயே பொய்யை அம்பலப்படுத்துவான். எப்படி வந்து இவர்களை ஏமாத்துறாங்கன்றதுக்கு நீங்க பாத்தீங்கன்னா, தலையில வந்து முடிய உதிராதுன்னு சொல்றான் ஒருத்தன். இப்ப வந்து நான் அற்புதம் பண்ணி உங்களுக்கு வந்து நான் அற்புதம் பண்றேன், முடிய உதிராம ஆக்குறேன்றான். அவன் வந்து அப்படியே திரும்புறான், கொஞ்சம் திரும்புங்கள் அப்படின்னு. திரும்பினா அவன் சொட்டையா இருக்கான், அவன் மண்டையில சொட்டை, அவன் வலிக்கையா இருக்கான். நீ வந்து உன் மண்டையில உள்ள முடியே உனக்கு வந்துகிட்டு உழவு விடுவாம நீ தடுக்க தெரியல, நீ அடுத்த ஆள் எப்படி சொட்டையா இல்லாம நீ எப்படி தடுக்க போற? அல்ல அல்ல அதுலயே ஆதாரத்தை வச்சிருக்கிறான் பாருங்க. எப்படி வந்து இயேசுவையும் மரியத்தையும் நீங்க வணங்குறீங்க, காணா எகுலானி தாம், அவர்கள் இருவரும் உணவு உண்ணக்கூடியவர்களாக இருந்தார்கள். சாப்பிட்டாங்கன்னா என்ன ஆகும்? டூ பாத்ரூம் போகுமா இல்லையா? அப்ப கடவுள் என்றால் கடவுள் சாப்பிடுவாரா, கடவுள் கக்கூசு போவாரா என்ற ரீதியில் அல்லாஹ் இந்த கேள்வி எழுப்புறான். அதுலயே அல்லாஹ் ஆதாரத்தை வச்சிருப்பான், அவங்க கடவுள் இல்லை என்பதற்கு. அந்த மாதிரி இவர்கள் செய்யக்கூடிய அற்புதம் பொய்ன்றதுக்கு அல்ல அதுலயே அற்புதத்தை வச்சிருக்கிறான் பாருங்க. அல்ல அதுலயே ஆதாரத்தை காட்டுறான். அப்ப இப்படி கேவலப்படுத்தி பகிரங்க அறைகூவல் விட்டுருக்கோம். நீ சரியான ஆளா இருந்தா நாங்க ஒரு ஆளை கூட்டிட்டு வருவோம், சொட்ட மண்டைய. நீ என்ன செய்யணும்? வழுக்கத்தலையை நாங்க கூட்டிட்டு வருவோம், நீ ஜெபம் பண்ணி அதுல முடி வளர வைக்கணும். அவங்களா செட் பண்ணாங்க. ஏன்னா ஒரு ஆளை மொட்டையா காமிச்சிட்டு டக்குன்னு டோபா தூக்கி மாட்டி விட்டு வந்துருச்சுன்றாங்க. சரியா, நாங்க கூட்டிட்டு வருவோம், சரியா செய்ய தயாரா அப்படின்னு சொல்லி பகிரங்க அறைகூவல் விட்டு இருக்கின்றோம். எவ்வளவோ பாதிரிமார்கள் வழுக்கத்தலையா இருக்கிறாங்களே, அப்ப அவர்களுக்கு அந்த ஜெபம் செஞ்சு செய்ய முடியலையே, அப்ப பாக்குறோமா இல்லையா? அப்ப இந்த மாதிரி வந்து மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு கூட்டம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படி பல பேர் தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு பக்கம். இந்த மாதிரி வந்துகிட்டு இஸ்லாத்திற்கு எதிராக என்னென்னமோ செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா எல்லாத்தையும் மீறி இஸ்லாம் வளருது.